நித்திய இளைப்பாறிய பரிசுத்த பாப்பரசரின் திருவுடலின் நிழற்படங்கள் சர்வதேச ஊடகங்களில் இன்று பிரசுரிக்கப்பட்டிருந்தன. பாப்பரசரின் திருவுடல் தற்போது பாப்பரசர் தங்கியிருந்த காசா சென்டா மார்த்தா வளாகத்தில் உள்ள தேவாலயத்தில் வைக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வத்திக்கான் நேரப்படி நாளை காலை பாப்பரசரின் திருவுடல் சென்ட் பீட்டர்ஸ் பேராலயத்தில் திறந்த பீடம் ஒன்றில் வைக்கப்படவுள்ளது. உலகளாவிய ரீதியில் பெருந்திரளானவர்கள் தற்போது வத்திக்கானில் கூடியுள்ளதுடன் பாப்பரசரின் திருவுடல் ஏப்ரல் மாதம் இருபத்தாறாம் திகதி சனிக்கிழமை காலை பத்து மணிக்கு ரோம் நகரில் உள்ள புனித மரியாள் மெஜோரி பேராலய வளாகத்தில் நல்லடக்கம் செய்யப்படவுள்ளது. நித்திய இளைப்பாற்றிய பாப்பரசரின் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக அதற்கான அதிகாரமுள்ள கர்தினால்கள் இன்று முற்பகல் கூடியதுடன் அதன் பின்னரே நல்லடக்க ஆராதனை தொடர்பில் உத்தியோகபூர்வ அறிவிப்பு வெளியானது. இதேவேளை பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ் தமது இறுதிப் பயணம் தொடர்பில் விடுத்திருந்த வேண்டுகோள்கள் தொடர்பில் உலகளாவிய ரீதியில் தற்போது அதிக கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ் உலகம் முழுவதும் அனைவர் மத்தியிலும் மிகவும் எளிமையான, பணிவான மற்றும் மனிதாபிமானமிக்க ஒருவராக அறியப்பட்டிருந்தார். தாம் நித்திய இளைப்பாறினால் தமது இறுதி ஆராதனையை மிகவும் எளிமையாக நடத்துமாறு அவர் தமது இறுதி விருப்பத்தில் கோரிக்கை விடுத்திருந்தார். அதேபோன்று தமது திருவுடலை சைப்ரஸ், ஈயம் மற்றும் ஆக் ஆகியவற்றினால் தயாரிக்கப்பட்ட மூன்று திருப்பேழைகளில் வைப்பதற்கு பதிலாக எளிமையான மரப்பேழையில் வைக்குமாறும் பரிசுத்த பாப்பரசர் தமது இறுதி விருப்பில் தெரிவித்திருந்தார். அதேபோன்று உயரமான பீடத்தில் வைக்காது பேழையை சாதாரணமாக வைக்குமாறும் பாப்பரசர் கோரிக்கை விடுத்திருந்தார். வத்திக்கானுக்கு வெளியில் தமது உடலை நல்லடக்கம் செய்யுமாறும் பாப்பரசர் கோரிக்கை விடுத்திருந்தார். இதன் அடிப்படையில் பரிசுத்த பாப்பரசரின் கோரிக்கையின் பிரகாரம் அவர் மிகவும் நெருக்கமாக பணியாற்றிய ரோமில் உள்ள புனித மரியாள் மெஜோரி பேராலயத்தில் பரிசுத்த பாப்பரசரின் திருவுடல் நல்லடக்கம் செய்யப்பட உள்ளது. பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸின் மரணத்துக்கு பக்கவாதம் மற்றும் மீள முடியாத இருதய சுற்றோட்ட செயலிழப்பே காரணம் என வத்திக்கான் இன்று உத்தியோகபூர்வமாக அறிவித்தது. நித்திய இளைப்பாறுதலுக்கு முதல் நாள் நடைபெற்ற உயிர்த்த ஞாயிறு திருப்பலியிலும் பரிசுத்த பாப்பரசர் பங்கேற்றதுடன் அமெரிக்க துணை ஜனாதிபதியையும் சந்தித்தார்.
Cari fratelli e sorelle, buona Pasqua!
Hello. So good to see you.
Sua Santità, è bello vederla.
Children. Okay, thank you.
தற்போது அவருடைய உடலானது சாந்தா மார்த்தா என்று சொல்லப்படுகின்ற அவர் தினந்தோறும் திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்ட சிற்றாலயத்தில் வைக்கப்பட்டிருக்கின்றது. நாள் முழுவதும் கர்தினால்மார்கள் ஒன்று கூடி அவருக்காக இறுதி சடங்கை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார். நாளை காலை ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு அவருடைய உடலானது பவனியாக புனித பேதுரு பேராலய பசிலிக்கா என்று சொல்லப்படுகின்ற இந்த ஆலயத்துக்கு பவனியாக எடுத்து வரப்படும். எடுத்து வரப்படுகின்ற அவருடைய உடல் இவ்வாலயத்தில் உட்புறத்தில் இருக்கின்ற பலிபீடத்துக்கு முன்பதாக வைக்கப்பட்டு கர்தினால் மண்டலத்தின் தலைவராகிய கர்தினால் ஜொவான்னி பத்திஸ்தா அவருடைய தலைமையில் வார்த்தை வழிபாடு ஆரம்பித்து வைக்கப்படும். அதன் பிறகு ஏப்ரல் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து மூன்று நாட்களும் பொதுமக்களுடைய செபத்துக்கும் பொதுமக்களுடைய பார்வைக்கும் அவருடைய உடல் வைக்கப்படும். ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி காலை பத்து மணிக்கு இவ்வாலயத்தில் உட்புறத்தில் இருந்து அவர் உடல் புனித பேதுரு பசிலிக்கா என்று சொல்லப்படுகின்ற பேராலயத்தின் வெளித்தோட்டத்துக்கு கொண்டு வரப்பட்டு வைக்கப்பட்டு காலை பத்து மணிக்கு மறுபடியுமாக கர்தினால் ஜொவான்னி பத்திஸ்தா ரே அவருடைய தலைமையில் திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்படும். திருப்பலிக்கு பின் அவருடைய உடலானது மறுபடியுமாக பவனியாக ஆலயத்துக்கு உட்புறத்துக்கு எடுத்து செல்லப்பட்டு பிறகு புனித மாதாவுக்கென்று சொல்லப்படுகின்ற கட்டப்பட்ட முதலாவது பேராலயமாகிய பசிலிக்கா மரிய மஜோரே என்கிற ஆலயத்துக்கு திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் உயிரோடு இருந்த போது அவருடைய திருசித்தத்துக்கு ஏற்ப, அவருடைய வாக்குக்கு ஏற்ப அவருடைய உடல் புனித மரிய மஜோர் என்கிற பேராலயத்தில் எடுத்து செல்லப்பட்டு அடக்கம் செய்யப்படும்.
මා මේ වන විට රැඳී සිටින්නේ
உலகளாவிய ரீதியிலிருந்து ஆயிரக்கணக்கான மக்கள் பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸிற்கு இறுதி அஞ்சலி செலுத்துவதற்காக சென்ட் பீட்டர்ஸ் பேராலயத்திற்கு வருகை தந்துள்ளதையே நீங்கள் காண்கின்றீர்கள்.
මේ ලෝකවාසී කිතු බැතිමතුන් රැඳී සිටමින්.
இதனிடையே வத்திக்கானின் பதில் தலைவராக கர்தினால் கெவின் ஃபெரல் ஆண்டகை பெயரிடப்பட்டுள்ளார். பாப்பரசர் ஒருவர் நித்திய இளைப்பாறுதல் அடையும் போது அல்லது ஓய்வு பெறும் போது அதிகாரம் வழங்கும் வகையில் இந்த நியமனத்தை பாப்பரசர் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு மேற்கொண்டிருந்தார். இதற்கமைய புதிய பாப்பரசர் ஒருவர் தெரிவு செய்யப்படும் வரை வத்திக்கானின் பதில் தலைவராக கர்தினால் கெமர்லென்கோ கெவின் ஃபெரல் செயற்படவுள்ளார்.
මේ කාමලිංගෝ කියන කාදිනල් හිමිපාණන් රිදී මිටියකින් ස්වර්ගස්ථ වුණු පාප් වහන්සේගේ
இந்த கெமர்லென்கோ என்ற கர்தினால் ஆண்டகை வெள்ளியிலான சுத்தியல் ஒன்றினால் நித்திய இளைப்பாறிய பாப்பரசரின் சிரசில் மூன்று தடவைகள் தட்டி பர்கோலியோ என்று கூறியமைக்கு காரணம் பிரான்சிஸ் என்பது பாப்பரசரின் திருநிலைப்படுத்தல் நாமமாகும். கர்தினால் ஆண்டகை அந்த பெயரை கூறி தட்டும்போது பதில் கிடைக்காவிட்டால் பாப்பரசர் நித்திய இளைப்பாறுதல் அடைந்ததாக அவர் உத்தியோகபூர்வமாக அறிவிப்பார்.
பாப்பரசர் அணிந்துள்ள மோதிரத்தை சுத்தியலால் அடித்து இரண்டாக உடைத்து அழிப்பார். பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸின் பதவிக்காலம் முடிவடைந்துள்ளதாகவும் எந்தவொரு எழுத்து மூல ஆவணத்திலும் அவரது கையொப்பத்தை இனிமேல் பயன்படுத்த முடியாது என்ற நிலையை உணர்த்துவதற்காகவே அந்த மோதிரம் அளிக்கப்படுகிறது. பாப்பரசரின் தனிப்பட்ட அறைகள் மற்றும் உத்தியோகபூர்வ இல்லம் மூடப்பட்டு சீல் வைக்கப்படுகிறது. காரணம், அந்த அறைகளில் ரகசிய ஆவணங்கள் இருக்கலாம், மிகவும் பெறுமதியான ஆவணங்களும் இருக்கலாம். அவற்றை எவரேனும் கையகப்படுத்தலாம் என்பதாலேயே அறைகளுக்கு சீல் வைக்கப்படுகிறது.
ලේඛන තියෙන්නට පුළුවන්. ඒවා කෙනෙකුගේ අතට යම්කිසි ආකාරයකින් පත්වෙයි කියන නිසා තමයි ඒ කුටි මුද්‍රා තබන්නේ.
இதேவேளை பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸின் நித்திய இளைப்பாறுதலை அடுத்து இத்தாலி உள்ளிட்ட சில நாடுகள் ஒன்பது நாட்கள் துக்க காலத்தை பிரகடனம் செய்துள்ளன. பரிசுத்த பாப்பரசருக்கு கௌரவம் செலுத்தும் வகையில் உலக புகழ்பெற்ற பிரான்சின் ஐஃபில் கோபுரத்தின் மின்விளக்குகள் அணைக்கப்பட்டுள்ளன. இதேவேளை பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸின் நல்லடக்கம் நிறைவு பெற்றதன் பின்னர் உலகளாவிய ரீதியில் இருக்கும் இருநூற்று ஐம்பத்தி இரண்டு கத்தோலிக்க கர்தினால்களில் நூற்று முப்பத்தி ஐந்து பேர் கூடி ரகசிய வாக்கெடுப்பின் மூலம் புதிய பாப்பரசர் ஒருவரை தெரிவு செய்ய உள்ளனர். வத்திக்கானில் உள்ள சென்ட் பீட்டர்ஸ் பேராலயத்தின் சிஸ்டைன் தேவாலயத்தில் புதிய பாப்பரசர் தெரிவு நடைபெறவுள்ளது.
පාප් වහන්සේ කෙනෙක් ස්වර්ගස්ථ වෙලා සති දෙකක් තුනක් විතර ගියාට පස්සේ තමයි
பாப்பரசர் ஒருவர் நித்திய இளைப்பாறி இரண்டு அல்லது மூன்று வாரங்கள் கடந்ததன் பின்னரே கொன்க்ளேவ், அதாவது புதிய பாப்பரசர் ஒருவர் தெரிவு செய்யும் நடைமுறை ஆரம்பமாகும். அந்த தேவாலயத்துக்குள் கர்தினால்கள் சென்றதன் மூலம் அதனை மூடுவார்கள். வெளிநபர்களோடு எவ்வித தொடர்புகளையும் பேணாதிருப்பதற்கு அவர்கள் பொறுப்பு கூறுவார்கள். அந்த வாக்கெடுப்பு மிகவும் ரகசியமான முறையில் நடைபெறும். ரோமில் விசேடமாக புகை வெளியேறுவதற்கான ஜன்னல் ஒன்று இருக்கிறது. வாக்கெடுப்பின் போது உரிய வீதத்தை பெற்றுக்கொள்ள முடியாமல் போனால் அந்த வாக்கெடுப்பு செல்லுபடியற்றதாகிவிடும். அந்த செல்லுபடியற்றதான வாக்கு சீட்டுக்கள் எரிக்கப்படும். அவ்வாறு செய்யும் போது கருப்பு புகை வெளியேறும். கருப்பு புகையை வெளியில் உள்ளவர்கள் காண்பார்கள். புதிய பாப்பரசர் தெரிவு செய்யப்படவில்லை என்பதை அவர்கள் அறிந்து கொள்வார்கள். பாப்பரசர் ஒருவர் தெரிவு செய்யப்பட்டதன் பின்னர் அவர்கள் வெள்ளை நிற புகை வெளியேறும் வகையில் சில பொருட்களை இட்டு எரியூட்டுவார்கள். அப்படி செய்யும் போதே வெள்ளை புகை வெளியேறும். இதன் போது பாப்பரசர் ஒருவர் தெரிவாகியுள்ளதை வெளியில் உள்ளவர்கள் அறிந்து கொள்வார்கள். அவ்வாறு செய்ததன் பின்னரே வெளியில் இருக்கும் பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகள் தேவாலயத்தின் கதவுகளை திறந்து அவர்கள் அங்கிருந்து வெளியே வருவதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்துவார்கள்.
එම දේවස්ථානයේ දොරගුළු විවර කරලා ඒ අයට එන්නට ඉඩ දෙන්නේ.